அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஐயா, எல்லார்கிட்டயும் பேசுறப்ப சொல்றாங்க, ஒருத்தர் உயிரோடு இருந்தாரு, அவர் இப்போ இல்லை. அந்த மாதிரி அவர் உயிரோடு தான் இருக்கிறாரு என்று சிலர் சொல்லி தான் கேட்டிருக்கோம். ஆனா வந்து நம்மளுக்கு ஒரிஜினலா பாத்தீங்கன்னா உயிரோட இருக்கணுமா இல்ல ஆன்மீகத்துல உயிரா இருக்கணுமா? ஐயா, உயிரோட இருக்கிறதுக்கும் உயிரா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்களா?
என்ன சொல்ற?
இப்போ சிலர் நம்ம இப்போ மனுஷங்களை பார்த்தா அவங்க உயிரோட இருக்கிறாங்கன்னு சொல்றோம். நம்ம உயிரோட தான் இருக்கிறோம்.
உயிரோடு. சரி
உயிரோட இருக்கிறதுனால தான் நடமாடுறோம்.
சரி.
ஆனா ஞானிகள் எல்லாம் சொல்றாங்க அவங்க உயிரா இருந்தாங்க, அவங்க உயிரோட இருக்கிறத விட உயிரா இருந்தாங்களா எப்படின்னு அது?
ஞானிகள் காலையில் கூட சொன்னேன்ப்பா,
ஆமாங்கய்யா.
மனுஷன் உடலையும் உயிரையும் நம்பி வாழறவன். உடலையும் உயிரையும் நம்பி வாழறவன் மனுஷன். உயிர் இயக்குது, உடல் இயங்குது. இது ரெண்டு பொருள் தான் தெரியும்.
ஆமாங்க.
அப்போ இந்த உயிரும் உடலும் இயங்கும் போது அவனுக்கு மனமும் இயங்குது. மன இயங்கத்துக்கு காரணம்னா புலன் இயங்குது. புலன் இயங்கத்துக்கு காரணம்னா ரெண்டு சுவாசம் இயங்குது. அப்போ இந்த சுவாசம் அடங்குச்சுன்னா புலன் அடங்கிடும். புலன் அடங்கிச்சுன்னா மனம் அடங்கிடும். மனம் அடங்கிச்சுன்னா உடலையும் மறைப்பான், உயிரையும் மறைப்பான், வேற இன்னொரு உயர்ந்த பொருள் இருக்குதுன்னு நினைப்பான்.
சரி.
அந்த உயர்ந்த பொருளை கூட உறவாடுறதான் மகான்களுடைய நிலை. ஆன்மாவோடு அவன் உயிரோட உறவாடுறவங்க கிடையாது. உயிர் தான் பிறந்த குழந்தைக்கு நாய்க்கு நரிக்கெல்லாம் கொடுத்தானுக்குது, அது கூட தானே உயிரோட உலாவிங்குது.
எல்லாத்துக்குமே.
அது ஒரு அதிசயம் கிடையாது. ஆனா ஆன்மாவோட உலாவ முடியாத மனுஷனால. அந்த ஆன்மாவோட உலாவணும்னு சொன்னா அவன் பல முயற்சிகளை பண்ணி அதில் முன்னேறணும்.
அதுக்கு பிறவி தொடர்பும் தேவைப்படுதுங்க. ஒரு பிறவியில போய் அதை அறிஞ்சிட முடியாது.
சரிங்க.
அதனால அந்த மகான்கள் வந்து ஆன்மாவோட உறவாடுறான். அந்த உறவு எதுக்காக ஆடுறான்னா இறைவன்கிட்ட இருந்து செய்தியை சேகரிக்கிறான்.
ம்.
அந்த இறைவன்கிட்ட இருந்து சேகரித்த செய்திகளை இந்த மக்களுக்கு சொல்றான். அந்த மக்களுக்கு சொல்லும் போது மக்களை நல்வழிப்படுத்தத்தான் ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு காலத்திலையும் உலகத்துக்கு வந்துக்கினுக்கிறான். இறைவனே அதை அமிச்சின்னுக்கிறான். இப்ப நான் செத்து போயிட்டேன், என்னுடைய பிறப்பு நானே தான் முடிவு பண்ணிக்கிறேன். ஏதோ ஒரு தாயும் தகப்பனும் புணரல் பண்றான், அதுல போய் நான் போடுறேன், நான் பிறந்துடுறேன் உலகத்துல.
ம்.
அப்போ என்னுடைய பிறப்பு என்னுடைய இறப்பு நான் தான் முடிவு பண்றேன். ஆனா மகான்களுடைய பிறப்பை மகான் முடிவு பண்றது இல்லை, இறைவன் முடிவு பண்றான்.
ம்.
இந்த உலகத்துல இந்த இடத்துல நீ தேவைப்படுற, இந்த உலகத்துல இந்த இடத்துல போய் இந்த மக்களை நல்வழிப்படுத்து, இந்த உலகத்துக்கு நல்ல வழிகளை சொல்லு, அது உன்னுடைய கடமைகள் முடிஞ்ச உடனே நீ என்னை வந்து சேரு. அப்போ அந்த மகான் வந்ததும் இறைவங்கிட்ட இருந்து, போய் மறுபடியும் சேர போறதும் இறைவங்கிட்ட இருந்து.
போனது. ம்.
ஆனா இந்த மனுஷன் பிறப்பெடுத்ததும் என்னாலேயே, மரணம் அடைஞ்சதும் என்னாலேயே. அப்போ ரெண்டுமே முடிவு இங்கே பூமிக்குள்ளே நடக்குது, இறைவங்கிட்ட நடக்குது.
பூமிக்குள்ளே.
அதனால மகான்களுடைய நிலை உயர்ந்த நிலை, மனிதனுடைய நிலை தாழ்ந்த நிலைப்பா. உயர்ந்த நிலைக்கு போனோம் தான் பேசுங்கிறேன்.
அது இந்த யோக பயிற்சியால் மட்டும்தான் போக முடியும்,
அதை தவிர வேற எதாலையும் போக முடியாது. நீ தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து இந்த பூமிக்கு எதை கொண்டு வந்த, எதால வந்த? உடலால வர முடியுமா?
வர முடியாது.
வர முடியாது. உயிர் இல்லைன்னா ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வராது. தாய் கர்ப்பத்துல செத்து போயிடும்.
ஆமாம்.
தாய் கர்ப்பத்தில் அது செத்துதுன்னா தாயும் கொன்னுடும். அப்போ உயிரால தான் இந்த உலகத்துக்கு வந்தது. இந்த உயிரை கொண்டு தான் கடவுளையும் அடையணும். உயிர்ன்றது ஒரு ஏணிப்படி மாதிரி, அதுலேருந்து ஏறி போயிடணும்.
ம்.
ஏறி போயிட்டு இறைவன் அடையணும். அந்த உயிர்ன்றதுக்கு யோகம் தேவை. உயிரை அறியணும், உடலை மறக்கணும். அப்படி உயிரை அறிஞ்சு உடலை மறக்கும் போது தான் யோகத்தினுடைய முழு நிலை கிடைக்கும். அந்த முழு நிலை கிடைச்சாதான் ஞான பாதை தெரியும். அந்த ஞான பாதையில பயணம் பண்ணாதான் இறைவன் இருக்கிற வழி தெரியும். அந்த வழியில பயணம் பண்ண முடியும். அதுக்கு இவ்வளவும் தேவைப்படுதுங்க.
ம்.
அதுக்கு ஒரு நல்ல குருவும் தேவைப்படுறான்.
தேவைப்படுறது.
கண்ட குருவெல்லாம் போனீன்னா கண்ணாபண்ணமாக தான் போகணும். ஏன்னா அவனுக்கு அனுபவம் இல்லை.
ஆமாம்.
அவன் அனுபவிச்சதை வரைக்கும் சொல்ல போறான். அப்போ நீயும் போக முடியாது, அவனும் போக முடியாது, தடுமாறிடும்.
ம்.
சரியான. அதனால தான் அப்பவே சொன்னான், மெய் குருவை நாடி போனான். அதனால தான் திருமூலர் சொன்னார், மெய்குருவின் வார்த்தை கேட்டல், மெய்குருவின் மேனி தரிசித்தல் அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னார். அதனால உண்மையான குரு கிட்ட போகணும், உண்மையான குருவை தேர்ந்தெடுக்கணும், அவர் சொன்ன பாதையில கரெக்டாக பயணம் பண்ணணும். அதனால தான் திருமூலர் சொன்னார், ஆரியன் நல்லான் குதிரை இரண்டுண்டு.
உலகிற ஆன்மா தங்கமா அந்த ஒரு தவறும் செய்யாதது, ஒரு பாவத்தையும் அறியாதது.
ஆமாங்க.
ஆனால் அது வந்து இந்த புலன்களால் இந்த மூச்சு உலகம் ஃபுல்லாக சுத்துது.
ஆமாம்.
உலகத்தில் இருக்கிற எண்ணத்தெல்லாம் இழுத்துன்னு வந்து வைக்குது, ஆசைகளை உருவாக்குது, உருவாக்கி அவனுடைய வாழ்க்கையை அழிக்குது. அப்போ இது அடங்கணும்னா மூச்சு அடங்கணும். அப்போ மூச்சு அடங்கணும்னா இது யாரால் அடங்க முடியும்? நல்ல குரு கிட்ட போனால் தாண்டா அடங்கும். அவன் சொன்னபடி நடந்தால் தான் அடங்கும், போனதால் அடங்கும். அதனால் சொல்கிறான், ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே.
குதிரை. ஆமாங்க.
குரு சொன்ன மாதிரி போனீங்கன்னா அதை தேர்த்து பிடிச்சிட முடியும், இல்லைன்னா உன்னால் பிடிக்க முடியாது.
சேர்த்து போச்சு.
இதை அப்படியே அழுகணி சித்தர் சொன்னார், எட்டா புறவியடி ஈராறு காலடியோ விட்டாலம் பாரமடி வீதியிலே தான் மாதிரி கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோன்னு.
ம். கட். ஆமாங்க.
இதை பிடிக்கிறது கஷ்டம்னு விட்டுட்டுனா சேர்த்து தெருவோரம் கிடப்படா, ரோட்டில் எடுத்துன்னு போட்டுருவாங்க.
ம்.
எவ்வளோ பேர் பணக்காரனா இருந்தாலும் நான் ரோட்டில் போடுவாங்க சாவு எடுத்துன்னு, அப்படி போட்டுருவாங்க உன்னை.
ம். ஆமாங்க.
அப்படி போடக்கூடாதுன்னா நீ அதை பிடிக்கணும். அது எப்படி பாப்பா கட்டாத கயத்தால் இருக்க உன் மனசாலேயே உன் மனசை கட்டுறான்னார்.
ம். ம்.
அந்த மாதிரி எவ்வளோ மகான்கள் எவ்வளோ விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போய்க்கிறாங்க. இதை நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்ன கூட சொன்னேன். ஒவ்வொரு மகான்களும் சொன்ன வார்த்தைகள் பொய்யே கிடையாது. ஆனால் அந்த மெய்யான விஷயத்தை புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவங்களுடைய வார்த்தைகள் இல்லாமல் போச்சு, செய்யுள் வடிவில் இருந்துச்சு. அதனால சொன்ன கல்வெட்டு ஏதோ காலத்தில் 2000 3000 வருஷத்துக்கு முன்னே எழுதின கல்வெட்டெல்லாம் கூட படிக்க ஆள் இருக்குது.
ம்.
இந்த மகான்கள் செய்யுள் வடிவத்தில் எழுதுனதை கொஞ்சம் நல்லா சாதாரணமாக நம்ம பேசுகிற மாதிரி எழுதி மக்களை கொடுத்தா எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்ட்டு.
தெரியும்.
ஏன் சொல்கிறேன்னா, நாதர் முடி மீது இருக்கும் நாகப்பாம்பே உனக்கு நச்சிப்பை வைத்தது யார் சொல்லு பாம்பே, பாதாளத்தில் குடிபுகும் போதே தலை வாங்கும் பாம்பேன்னு பாம்பாட்டி பண்ணார். இது ஒன்றும் புரியாது. இதை அப்படியே கண்ணதாசன் எடுத்து ரொம்ப அழகாக அதை சித்தரிச்சு கொடுத்த மாதிரி, நாதர் முடி மீது இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே, ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய் பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி.
ம்.
இது மக்களுக்கு இப்போ கேட்கும்போது ஓ இப்படின்னு புரிஞ்சு போச்சு.
ம்.
ஆனால் பாம்பாட்டி சித்தர் பாடின பாடல் புரியல.
ஆமாங்க.
அப்போ இதை யாருக்கு புரியும்? இந்த ஆராய்ச்சி பண்றவனுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. இதை நல்ல தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க, அற்புதமானவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் அந்த இலக்கிய மகான்கள் பாடல்கள் எல்லாம் சாதாரண பேசுகிற தமிழில் போட்டு கொடுத்தாங்கன்னா எல்லா மக்களும் உண்மையை புரிஞ்சுப்பாங்க. இல்லைன்னா அது புரியாமையே போயிடும். சொல்லுப்பா.
சரிங்க.
ஐயா, அது மகான்கள் பத்தி சொல்றப்போ நீங்களும் அதே தான் சொல்றீங்க, உடலை மறந்து உயிரை நினையுங்கள் என்று. இப்போ உயிரையே நினைக்க நினைக்க வந்து நம்மளுக்கு என்ன கைகூடும் பார்த்தா நிஷ்டையும் சமாதியும் கைகூடும் என்று ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு. சமாதியை விட ஒரு பெரிய ஒரு தியான நிலை இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த உயிரை நினைக்க நினைக்க என்ன நேரிடக்கூடும் ஐயா?
உன்னை நீ மறக்க நேரிடும், நிஷ்டை வந்துடும்.
நிஷ்டை, அதுதான் நிஷ்டைங்களா ஐயா?
நிஷ்டையினுடைய தன்மை என்ன? இப்போ கனவு, நிஷ்டை ரெண்டு இருக்குது. எல்லா மக்களும் மனுஷனுடைய நிலை, சராசரி மனுஷனுடைய நிலை 3 நிலையில தூங்குவான். ஒன்று மூச்சு நிற்பான், இல்லை தூங்கி நிற்பான், இல்லை தூக்கத்தில் கனவு கண்டு நிற்பான். இந்த 3க்கும் பேர் என்ன? ஜாக்கிரதா, உறக்கா, சொப்பனா அப்படின்னு இந்த 3 நிலைக்கு பேர். இதை கடந்து 2 நிலைக்கு துரியம், துரியாதீதம். அப்போ சாதாரண மனிதன் கனவு காணும் போது தூக்கத்தில் அந்த கனவுகள் எல்லாம் இருட்டிலேயே நடக்கும்.
ம்.
கனவுகள் வெளிச்சத்தில் நடக்காது, இருட்டில் நடக்கும்.
ஆமா. ம்.
ஆனா நிஷ்டையும் கனவு மாதிரி தான். ஆனா அந்த கனவுகள் எல்லாமே வெளிச்சத்துல நடக்கும்.
சரி.
இதுதான் நிஷ்டைக்கும் கனவுக்கும் சராசரி கனவுக்கும் வித்தியாசம்.
எஸ்.
அப்போ மனுஷனுக்கு இந்த 3 நிலை, ஜாக்கிரதா, சொப்பனா, உறக்கா, 3 நிலையில் தான் மனித வாழ்வு முடியுது. மகானுடைய வாழ்வு துரியம், துரியாதீதம், 5 நிலையில முடியுது. அப்ப இந்த 5 நிலைக்கு போகும்போது உனக்கு நிஷ்டை ஏற்படுது. இந்த நிஷ்டையை பழக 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 துரியம் ஏற்படுது.
ம்.
இந்த துரியத்தை பழக பழக இறைவனுடைய நிலை ஏற்படுது. இப்படி அந்த 5 நிலை சொல்லப்படும்.
நன்றிங்க. மனதில், மனித உடலில் வந்து ரெண்டு பொருள் முக்கியமான ஒரு விஷயம் காலைல கூட சொல்லியிருந்தீங்க ஐயா, மனமும் ஜீவனும் அப்படின்னு சொல்லிட்டு. உடலை விட்டு ஜீவன் போனா நம்மளுக்கு சமாதி கட்டிடுறாங்க. அப்போ உடலை விட்டு மனம் போனால் என்ன ஆகும்? உடலை விட்டு மனம் போகுமா? போக முடியுமா? உயிர் போயிடுதுன்னு சொல்றோம். ஆனா மனசு உயிரோடு இருந்தா மனசு போகவே மாட்டேங்குது. மனசு இருந்துகிட்டே தானே ஐயா இருக்கு.
மனசும் போகாது, உயிரும் போகாது, ஜீவனும் போகாது.
இதுதான். அப்போ இதெல்லாமே கற்பனைங்க.
ஏன்னா உயிர் தான் மனம். மனம் என்ற ஒரு பொருள் கிடையாது. இப்போ கண் இருக்குது, ஒரு கெட்டி பொருள். காது இருக்குது, ஒரு கெட்டி பொருள். மூக்கு இருக்குது, ஒரு கெட்டி பொருள். வாய் இருக்குது, ஒரு கெட்டி பொருள். அதே மாதிரி உள்ளே போனீங்கன்னா மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல் இப்படின்னு 5 பொருள் அங்கே ஒரே இடத்துல இருக்குது. இதில் மனம் என்ற பொருள் எது?
அது பொருளே இல்லை, பொருளே இல்லைங்க.
ஒன்றுமே இல்லை. மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது. இப்போ ஒரு நாய் இருக்குது, ஒரு புலி இருக்குது, ஒரு சிங்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் உயிர் இருக்குது, மனம் இல்லை. எப்படி அதுக்கு மட்டும் மனம் இல்லைன்றோம்? சாப்பிடுது, கத்துது, கொலைக்குது, எல்லாமே செய்யுது. அப்போ அது என்ன மனுஷனுக்கு மட்டும் மனம் இருக்குது, உனக்கு மற்றதுக்கெல்லாம் மனம் இல்லைன்றீங்க அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு பொண்டாட்டி, அதுக்கு உறவு, அதுக்கு சொத்து சேர்க்கணும், நாளைய உலகத்தை வாழணும் அப்படின்றதெல்லாம் அது கிடையாது.
அப்படின்னு ஆமாங்க.
பிறந்தது வளர்ந்தது உணவு கட்டி சாப்பிட்டு செத்து போச்சு. இதனால அதுக்கு பேர் ஜீவன் சொல்றோம்.
ம்.
ஆனா நீ என்ன பண்ற, ஒரு பாசத்தை உண்டாக்குற, ஒரு காமத்தை உண்டாக்குற. இப்போ மாடு இருக்குது, ஒரு மாடு வந்து ஒரு எருது மாடை கண்ணு போடும். அந்த எருது மாடு வளர்ந்துட்ட உடனே அதுக்கு தாயின்னு தெரியாது, அதுக்கிட்ட புணர்வு பண்ணும்.
ம்.
அப்போ அந்த பிரிவினை தெரியல அதுக்கு.
ஆமாம்.
அதனால அதுக்கு பேர் ஜீவன் சொல்றோம். ஆனா நமக்கு பிரிவினை தெரியுது, இது மனைவி, இது தங்கச்சி, இது அக்கா, இது அம்மா அப்படின்ற பிரிவினை தெரியுது. இதனால மனம் இருக்குது. மனத்தினுடைய சேர்க்கை என்ன அப்படின்னா மூச்சோட எண்ணங்கள் சேரும்போது அது மனமா மாறுது.
சரிங்க.
மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது, தனியா ஒரு கெட்டி பொருள் கிடையாது.
ம்.
அப்போ அந்த மூச்சோட எண்ணங்கள், அதனால தான் நான் பல வீடியோவில் சொல்லிக்கிறேன், உன் மூச்சு எது வரைக்கும் போதோ உலகத்தில் இருக்கிற எண்ணத்தெல்லாம் வச்சுன்னு வந்து உள்ளே வச்சுக்கோ. அப்போ ஆசையை அது உருவாக்கிடும். அந்த ஆசையால் நீ அலைய ஆரம்பிச்சிருவ. அந்த அலையும் போது உன் வாழ்க்கை கெடும்.
ம்.
அப்போ அந்த மூச்சு அடங்கி போச்சுன்னா வெளியே இருக்கிற எண்ணங்கள் வராது.
ஆமாங்க.
வராத போது உன் மனம் உனக்குள்ள அடங்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் மரண தருவாயில் இந்த மனம்ன்ற மூச்சு போய் ஆன்மாவோடு இணைஞ்சிடும். தனியாக இது போக முடியாது, இதுக்கு வழி கிடையாது.
ம்.
ஏன்னா இந்த புலன்கள்லாம் அடைப்பு ஏற்பட்டு போயிடும். அப்போ ஓப்பனாக இருக்கிற இடம் ஆன்மா இருக்கிற இடம் உச்சி தான். இது மகானுக்கு, இது மகான்களுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு இல்லை.
சரிங்க. மகானுக்கு மட்டும். ம்.
மனுஷனுக்கு 9 வழியிலையும் போவோம், மகான்களுக்கு இது போய் என்ன பண்ணும், இங்கே இருந்த செயலெல்லாம் சேர்ந்து ஜீவன், மனம், உயிர், ஆன்மா நாலும் சேர்ந்து ஒன்றா போகும். இது ஒன்றா இணைஞ்சதால் இதுக்கு பாவம் இல்லை, புண்ணியம் இல்லை. ஏன்னா அந்த மனம் இங்கே பாவம் பண்ணலை இந்த உலகத்தில், இந்த உயிர் இங்கே பாவம் பண்ணலை இந்த உலகத்தில்.
ம்.
இது ரெண்டும் பண்ணாததால் அது புனித ஆன்மா வாய்ப்போது. அந்த புனித ஆன்மா எதுலேருந்து வந்தது உதயமாச்சோ அதிலே போய் இணையுது.
இல்லை.
ஆனால் இந்த மனிதனுடைய மனமும் உயிரும் சேர்ந்து இந்த உலகத்தில் 1000 பாவங்களை பண்ணிடுச்சு. அதனால் அது இறைவனோட சேரலை. சேராதால் அது என்ன பண்ணுது, இங்கேயே பிறந்து பிறந்து சாகுது. ஜனனமும் மரணமும் தொடர்ச்சியா சுயற்சி மாதிரி ஆகி போச்சுங்க.
ம்.
இந்த ஜனனம் மரணத்துக்கு என்ன ஜாதி? உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதம் இருக்குதா? மரணத்துக்கு ஜாதி இருக்குதா?
இல்லைங்க.
மொழி இருக்குதா?
இல்லைங்க.
குலம் இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. மரணம் மரணம் தான் உலகத்துல எந்த மதத்துல சேர்ந்தவன் செத்தாலும்.
ஆமாங்க.
இதெல்லாம் புரிஞ்சால்தான் அந்த மத வெறி, மத சண்டை, ஜாதி சண்டை இதெல்லாம் ஒழியும்.
கரெக்டு தான்.
மனிதன் அன்போட வாழணும். மதமெல்லாம் தூக்கி போடு, அது வழிபடும் போது வச்சுக்கோ. மற்ற நேரத்தில் மதத்தையோ ஜாதியோ உபயோகப்படுத்தாத, மனிதனை மனித நேயத்தை உபயோகப்படுத்திக்கோ.
ம்.
அன்போட இருக்க பழகிக்கோ. அதுதான் மனிதனுக்குள்ள சிறப்பே. அதை மறந்து நீ மிருகம் மாதிரி அலையாத.
அதனால் மனிதனுக்கு 9 வழியில் துவாரத்துலேயும் உயிர் போகும், மகானுக்கு உச்சியில் மட்டும் உயிர் போகும். உச்சியில் போகிற உயிர் இறைவனோட கலக்கம், 9 நவதுவாரத்தில் போகிற உயிர் இந்த உலகத்தையே ஆலயம். அதுதான் பாபு பிறப்பு இறப்பினுடைய ரகசியம்.
புரியுதுங்க, நன்றிங்க.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.